ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக பாடுபட்ட மாபெரும் தலைவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மாபெரும் தலைவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி இன்று காணுகின்ற நவீன இந்தியாவை அன்றைய கனவு கண்ட மாபெரும் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளில் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற நாளாக அமைந்திருக்கிறது பாரத ஜனதா கட்சி இன்றைக்கு அனைவரும் தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் இந்தியா முழுவதும் அவர்கள் நினைவாளை போற்றுகின்ற வகையில் அவருக்கு இன்றைக்கு மரியாதை செலுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த இடம் அவர்கள் வளர்ந்த இடம் அவர்கள் கல்வி கற்ற இடம் நினைவிடம் அனைத்து இடங்களிலும் டாக்டர் அம்பேத்கருடைய புகழை பரப்புகின்ற வகையில் அவர்களுக்கு மணிமகுடம் சூட்டுகின்ற வகையில் எல்லா இடங்களிலும் இன்றைக்கு கட்டிடங்களை எழுப்பி அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவருடைய இந்த நினைவு நாளில் வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியடை வேண்டும் என்று அவர்களுடைய நினைவு நாளை இன்றைக்கு நாங்கள் ஒரு சபதம் ஏற்கிறோம் தமிழகத்தை வந்து அயோத்தியா மாற்றுவதற்கு பாஜக முயற்சிக்குது தமிழகத்தில் வந்து மதவாத அரசியல் ஈடுபடாது துணை முதல்வர் அயோத்தி இந்தியாவில் தானே இருக்கு அயோத்தி இங்கிலாந்துல ஐரோப்பாலும் இல்லையே அயோத்தியில் இந்தியா தானே இருக்கு அயோத்தி மாதிரி வரதில்லை வந்து தப்பதில்லை நம்மெல்லாம் பார்த்துக்கணும் ராமருடைய ஆட்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம் ஆக அயோத்தி மாதிரி இருந்தாலும் சரி எப்படியானாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி ராமருடைய ஆட்சி போல வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல கேள்வி கேட்டீங்க இப்போ திருமங்கலத்தில் தீபம் ஏத்தனம் சாரி திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றணும் அங்க பக்கத்தில் தர்கா இருக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆனா நீதிபதியுடைய தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த தர்கா கிட்ட போகாம தீப தூண் அப்படின்னு ஒரு தூண் இருக்கு அந்த தூண்ல தான் தீமை அனுபவிச்சிருக்காங்க இன்னும் சொல்ல போனா அந்த தர்கா சம்பந்தப்பட்டவர்களும் எந்த இஸ்லாமியர்களும் ஒரு தீர்ப்பு அங்க வந்து எதிரா எதிரா ஒருத்தர் கூட சொல்லல ஆனா அவங்களுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் சொன்ன இவருடைய நூத்தி நீதிமன்ற தீர்ப்பை காட்டின்னு எதிர்த்து பேசுகிறதா அவங்க வந்து விரும்பல இதில் மதக்கலவரம் வரதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை யாராவது ஒரு முஸ்லீம் கூட இருந்தா கூட நீங்கள் சொல்ல சரின்னு சொல்லலாம் இப்படி இல்லாத பட்சத்தில் மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களும் மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் அவர்களும் இதில் என்ன அவங்களுக்கு பாதனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியல இன்னும் சொல்லப்போனால் மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை அவங்க அழித்து விடுவோம்னு சொல்லியிருக்காரு ஆனா அதுக்கு ஆரம்பகட்ட வேலையில் ஈடுபடுறான்னு நினைக்கிறேன் அவருடைய கனவு பலிக்காது அவருடைய காலம் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் சரி எத்தனை யுகங்கள் ஆண்டானாலும் சரி சனாதன தர்மத்தை யாராலும் ஒன்று செய்ய முடியும் இப்போ வளர்ச்சி திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க விமான மாட்டாங்க விமானம் மெயின்ஸ் மருத்துவமனை வளர்ச்சி திட்டங்களை பேசாம இந்த மாதிரி மதம் சார்ந்து பேசுதான் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்திய மாநில அரசுகள் மீது ரேடியோ விமர்சனம் பண்றாங்க பொதுமக்கள் நீங்க தான் சொல்றீங்க பொதுமக்கள் பொதுமக்கள் நாங்க நீங்க பத்திரிகையாளர்கள் அங்குள்ள பொதுமக்கள் யாரும் சொல்லல மெட்ரோ திட்டம் வரும்போது நான் கேட்குறேன் இதே கேள்வி நீங்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு முதல் மானிய கோரிக்கையில் இந்த திட்டத்தில் மெட்ரோ கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை அங்கே சேர்த்துருக்காங்களா இல்லை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை சேர்த்துருக்காங்களா இல்லை ஆனால் மத்திய அரசு வந்து மெட்ரோ திட்டத்துக்கு நீங்கள் டிபிஆர் ரிப்போர்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த டிபிஆர் ரிப்போர்ட்டில் என்ன என்ன கொடுக்கணும் மெட்ரோவில் வந்து இருபது லட்சம் பேருக்கு மேலாக சென்னையில் இருக்கிறாங்க ஆனா அஞ்சு லட்சம் பேர் தான் பயணிக்கிறாங்க அவங்க கொடுத்த கணக்கு ஒன்னாச்சா ஆனா மதுரையில இருந்து என்ன தெரியுமா சொல்லிருக்காங்க அதான் மோட் ஆப் பஸ் போக்குவரத்துக்கும் ரயில் போக்குவரத்துக்கும் ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் தான் எங்களுக்கு டைம் வித்தியாசம் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் தேவையில்லைன்னு அர்த்தம் ஒன்னாச்சா ரெண்டாவது ஒரு மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் கட்டணும்னா ஒரு அறுபது அடி எழுபது அடி வேணும் குறைந்தபட்சம் இருபது மீட்டராது வேணும் இவங்க டிபிஆர் ரிப்போர்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க பத்து மீட்டர் இருக்குன்னு ஒரு மூணு ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க பத்து மீட்டரில் எப்படி ரயில்வே ஸ்டேஷன் கட்ட முடியும் போக்குவரத்து தேவையில்லைங்கிறதுக்காக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் டைம் டிஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்போ இதுலேருந்து யார் போய் சொல்கிறாங்க வளர்ச்சி திட்டங்கள் யார் செய்யலை தூத்துக்குடியில் முந்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு விமான நிலையம் கட்டியிருக்காங்க மதுரையில் மிகப்பெரிய விமானம் சர்வதேச விமான நிலையம் மதுரையில் இருக்குது மதுரையில் இருந்து கொழும்புக்கு இன்னைக்கு ஃப்ளைட் இருக்குது மதுரையிலிருந்து சிங்கப்பூருக்கு ஃப்ளைட் இருக்குது இதில் என்ன வளர்ச்சி திட்டம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க வேற சார் அவங்க எப்போ அமைச்சர் வருவாங்க சார் கூட்டணி நாள் இருக்கு இன்னும் நூறு நாள் இருக்கு திமுகவுடைய ஆட்சிக்கான நூறு நாள் என்னப்படுகிறது அவங்க எப்போ எப்பவுனாலும் வருவாங்க கூட்டணி நிறைய கூட்டணி வரும் நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்

பாரத நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு இடங்களில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நினைவிடம் மணிமகன சூத்திரமாறு நினைவிடங்கள் கட்டியிருக்காங்க இன்னைக்கு எங்களுக்கு எங்களுடைய அண்ணன் பிபி துரைசாமி அவர்கள் இருக்காரு மாநில துணைத் தலைவர் என் தம்பி மா வெங்கடேசன் இருக்காரு அப்போ என்னுடைய தம்பி சம்பத் இருக்காரு இங்கே தாளை முத்தரசு வழக்கறிஞர் இருக்காரு எல்லாருமே இருக்கிற இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிகள் மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம் அது மட்டும் இல்லை இந்தியாவுடைய பிரேம் இன்னைக்கு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யார்? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யார்? சொல்லுங்க. தம்பி சொல்லுங்க தம்பி. வர குடுங்க அப்ப யார் முக்கியத்துவம் அந்த சரி இதுக்கு முன்னால ராமநாத முடிக்குறி ராம்நாத் கோவிந்த் இருந்தாங்க. யார் உருவாக்குனாங்க? பாரதிய ஜனதா கட்சி. அதிகார முதல் குடியரசு தயவுசெய்து இப்படிலாம் பிள்ளை நீங்க சொல்லாம அது அப்படி அந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை என்ன கேள்வி உங்களுக்கு உரிமை இருக்கு ஆனா அந்த மாதிரி சொல்லாதீங்க எல்லா சமுதாயத்திலையும் அங்கேயே நம்ம பேசியிருக்கோம் பேசாம ஒண்ணு இல்ல மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஆளுநர் சானவாஸ் வந்து அப்படி பேசுவது அவ்வளவு சரியில்லை கூட்டணி கூட்டணிங்களா திமுக நிச்சயமா கூட்டணியில சந்தேகமே இருக்கு அத நான் கிடையாது அவங்க காங்கிரசுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க போறாங்க மந்திரி இடம் கொடுக்க போறாங்களா அல்லது நம்ம மதிப்புக்குரிய விசிகா நம்ம மதிப்புக்குரிய திருமாவளவர்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க போறாங்க அதெல்லாம் பேச்சுவார்த்தை வரும்போதான தெரியும் கூட்டணி இருக்கு பார்த்துக்கலாம்